பைபிள் உள்ள வசனம் எந்த வசனம் கேட்டிருக்காங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம், நான் வாசிக்க கேளுங்க. நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். எப்படியா? ஒன்று குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் லூக்வாம்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதே மாதிரி வெது வெதுப்பாக நீ இருந்தேன்னா நான் என்கிட்ட இருந்து உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. ஒன்று விசுவாசியாயிரு, இல்லைன்னா நீ அசுவிசுவாசியாயிரு. அசுவிசுவாசமாக இருக்கக்கூடாதுல்ல, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு என்று சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் சொல்கிறது கேளுங்க. விசுவாசமாக இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் என்ன வாழ்க்கையில் என்ன இது வந்தாலும் ஆண்டவரை கண்டிப்பாக பிடிச்சிருப்பாங்க. அசுவிசுவாசமாக ஒருத்தர் இருப்பான்ல, ஒன்று விசுவாசமாக இருக்கணும், அசுவிசுவாசமாக ஒருத்தர் இருப்பான்ல, அவனுக்கு ஆண்டவர் அதிசயத்தை செஞ்சு அவனை விசுவாசியாக மாற்றுவார். எல்லாரும் விசுவாசத்தில் ஊர்னவங்க கிடையாது. நானும் ஒரு காலத்தில் அசுவிசுவாசமாக இருந்து தான் இந்த இடத்துல விசுவாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். யாரும் விசுவாசத்தில் அப்படி உச்சத்தில் இருந்தவங்க கிடையாது. ஒரு நாள் அசுவிசுவாசியாக இருக்கிறவன் ஆண்டவர் ஆண்டவரோட வார்த்தையை கேட்டு அவரோட அற்புதங்களை சுவைச்சு அவன் விசுவாசி ஆவான். ஒன்று அசுவிசுவாசியாக இருக்கணும், இல்லை விசுவாசியாக, ரெண்டுக்கு நடுவில் இருந்தால் உனக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாலும் தெரியாது, அதிசயம் செஞ்சாலும் தெரியாது, ஆண்டவர் இறங்கி வந்து உங்க முன்னாடி நின்னாலும் தெரியாது, ஏதோ நடக்குது ஆ ஆ ஆ இப்படியே இருந்துட்டு இருந்தால் வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு இதுவும் நடக்காது. ஆண்டவர் உங்க அவர்கிட்ட இருந்து உங்களை விலக்கி போட்டுருவாங்கிறாரு. அப்போனா ஒரு விசுவாசத்தில் நம்ம முன்னேறி இருக்கணும். வாழ்க்கையில் ஆண்டவர் பிடிச்சி எப்படியாச்சும் முன்னேறி போகணும். இங்கே இருக்கிற ஒரு எழுபது நூறு வருஷம் வாழ்க்கை தான் வாழ்க்கை கிடையாது, அதுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கை தான் வாழ்க்கை. இங்கே உள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அங்கே உள்ள வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டாம், அவர்கிட்ட நம்ம இருந்து சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை அதுக்கப்புறம் வாழ வேண்டாம். அதனால் விசுவாசமாக இருங்க. அசுவிசுவாசியாக இருந்தீங்கன்னாலும் ஆண்டவர் உங்களை விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு அதுக்கு நடுவில் இருந்துட்டு என்னத்தை இதுவா அதுவா ஒரு விசுவாசமும் இல்லாமல் அசுவிசுவாசமும் இல்லாமல் எதுக்கு வாழ்கிறோன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இப்போவுமே உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதை அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்குல்ல, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. அந்த இருக்கிற அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.